பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். என்னுடைய காரியத்தில் எப்பொழுது ஜெயம் கிடைக்கும், நான் நினைத்த காரியத்தில் எப்பொழுது நான் வெற்றி பெறுவேன், அநேக காரியங்களை என் இருதயத்தில் நினைத்திருக்கிறேன், ஆனாலும் ஒன்றுமே நான் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு இருக்கிறதே. நான் தேவ சமூகத்திலே அமர்ந்து கொடுக்கிறேன், அவருடைய வார்த்தைகளை நான் கேட்கிறேன், அவருடைய வசனத்தின்படி நடக்கிறேன், ஆனாலும் நான் தோற்று போனவன் போல, தோற்று போனவள் போல இருக்கிறேனே என்று தேவ சமூகத்தில் காத்து கிடக்கக்கூடிய அநேக ஜனங்கள் உண்டு. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ செய்கிற காரியத்தில் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ஆதியாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ செய்கிற காரியத்தில் நான் உன்னோடு கூட இருந்து ஜெயத்தை உனக்கு தருவேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து பேசிக்கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேகர் பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள், தொழில்களை செய்து கொண்டிருக்கிறார்கள், வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் அந்த குடும்பங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமானால் அவர்களோடு அவர் இருக்க வேண்டும். சத்துருக்கள் அநேகர் அந்த குடும்பங்களை வாட்டி வதைத்து கொண்டிருக்கும் போது வேலை விஷயத்திலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, கடன் பாரத்தை கொண்டு வந்து போடுவது, வியாதியை கொண்டு வந்து போடுவது, பிரச்சனைகளை கொண்டு வந்து போடுவது, போராட்டங்களை கொண்டு வந்து போடுவது, பலவீனங்களை கொண்டு வந்து போடுவது, இப்படி குடும்பத்துக்குள்ளாடி பலவிதமான காரியங்களை கொண்டு வந்து போட்டு குடும்பத்தின் சந்தோஷத்தை கெடுக்க நினைக்கிற பொல்லாத கிரியைகள் இருக்கும்போது நம்முடைய காரியங்கள் தோற்று போனது போல் இருக்கும். ஆண்டவர் சொல்லுகிறார், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிறையிருப்பை உண்டு பண்ணக்கூடிய கண்ணிகளை கொண்டு வந்து போடுகிற சத்துருக்களை முதலில் அதம் பண்ணுவேன். நான் அந்த குடும்பத்தில் தங்கி தாபரிக்கும் போது உங்கள் குடும்பங்களை வேட்டையாட நினைக்கிற பொல்லாத கிரியைகள் அந்த இடத்திலிருந்து அகற்றப்படும். அப்பொழுது நீ கையிட்டு செய்யக்கூடிய காரியத்தில் கர்த்தருடைய கரம் கூட இருந்து உன்னை உயர்வான இடத்திற்கு ஆண்டவர் மேன்மையாய் உன்னை வைப்பார். கர்த்தருடைய கரம் நம்மேல் வைக்கப்படும் போது ஆண்டவர் நம்மை உயர்த்தி கொண்டே இருப்பார். சத்ருவானவன் நம்மீது பொறாமைப்படக்கூடிய அளவில் கர்த்தர் நம்மை உயர்த்தி கொண்டு வைப்பார். நாம் செய்யக்கூடிய அத்தனை காரியத்திலேயும் அவருடைய கரம் நமக்கு பலனாய் இருந்து கொண்டிருக்கும். மோசேயோடு கூட இருந்த தகப்பன் உன்னோடும் கூட இருந்து கொண்டிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனத்தை வழிநடத்தி வந்த மோசேயோடு கூட இருந்தவர், செங்கடலை பிளக்க வைத்தவர், வனாந்தரத்தில் வழிநடத்த வைத்தவர், அந்த ஜனங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்து கொடுத்து அவர்களை பராமரித்து வந்தவர் இன்றைக்கு உன்னோடு கூட இருக்கிறார். நீ செய்யக்கூடிய காரியத்தில் கர்த்தருடைய கரம் கூட இருக்கும், அவருடைய பிரசன்னம் கூட இருக்கும், அவருடைய மகத்துவம் கூட இருக்கும். ஓங்கிய புயத்தாலும் பலத்த கரத்தினாலும் உன்னோடு கூட வருகிற தெய்வம்தான் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்லுகிறார், நீ செய்கிற காரியத்தில் நான் உன்னோடு கூட இருப்பேன். நீ எந்த காரியம் செய்வதற்கு முயற்சி செய்தாலும் அந்த காரியத்தில் நான் உன்னோடு கூட இருப்பேன். நீ கையிட்டு செய்யக்கூடிய தொழிலில் நான் உன்னோடு கூட இருப்பேன். நான் உன்னை பலவீனப்படுத்த மாட்டேன். நான் உனக்கு பலன் தந்து, ஆரோக்கியம் தந்து, சுகத்தை தந்து நான் உன்னை வளர்த்தி கொள்ளக்கூடிய தகப்பன் இன்னைக்கு உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். எத்தனை பேர் ஆண்டவரே என் குடும்பத்தில் நீர் வாங்கப்பா, என் குடும்பத்திலே நீர் என்னை ஆளுகை செய்யுங்கப்பா, என் பிள்ளைகளை ஆளுகை செய்யுங்கப்பா, உம்முடைய வல்லமை என் குடும்பத்தில் ஊற்றப்படட்டும் ஆண்டவரேன்னு சொல்லி எத்தனை பேர் வாஞ்சித்து கேட்டுக்கொள்கிறீர்களோ அத்தனை பேர் மேலேயும் ஆண்டவருடைய கிருபை தங்கி தாபரிக்கும் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் பேசிக்கொண்டிருக்கிறார். ஆவியானவர் சொல்லும்போது சொல்லுகிறார், ஆபிரகாமோடு கூட இருந்த தகப்பன், ஈசாக்கோடு கூட இருந்த தகப்பன், யாக்கோபோடு கூட இருந்த தகப்பன் இன்றைக்கு உங்களோடு கூட நான் இருந்து கொண்டிருக்கிறேன். உங்கள் தேவைகளை நான் நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கிறேன். என்ன தேவை உங்களுக்கு வேண்டுமோ அத்தனை தேவைகளையும் நான் உங்களுக்கு நிறைவேற்றி தருவேன். உங்களை நான் விருதாவாய் விடுவதற்கல்ல, நீங்கள் என் சமூகத்தில் வந்திருக்கிறீர்கள், என்னை தேடி வந்திருக்கிறீர்கள், நம்பிக்கையோடு வந்திருக்கிறீர்கள். உங்கள் விசுவாசத்தை நான் வர்த்திக்க பண்ணுவேன். உன் சரீரத்தில் இருக்கக்கூடிய வியாதிகள் மாறும், உன் சரீரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மாறும், உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய போராட்டங்களை நான் மாற்றி தருவேன், உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிறையிருப்புகளை நான் மாற்றி தருவேன். நான் ஜெபிக்கிறேன், ஆனாலும் இந்த கண்ணி என்னை விட்டு மாறவில்லையே என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? அந்த கண்ணியிலிருந்து ஒரு விடுதலையை நான் தரப்போகிறேன். அந்த பொருளாதார பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலையை தரப்போகிறேன். உன்னை நான் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப் போகிறேன். நீ என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியினால் நான் உன்னை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப் போகிறேன். உன் குடும்பத்தை நான் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப் போகிறேன். உன் பிள்ளைகளை நான் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப் போகிறேன். அநேகர் உன்னை உதாசீனப்படுத்தினார்கள் அல்லவோ, வெட்கப்படுத்தினார்கள் அல்லவோ, நிந்தைக்குள் ஆக்கினார்கள் அல்லவோ, கேவலப்படுத்தினார்கள் அல்லவோ. இந்த குடும்பமா, இந்த குடும்பம் இப்படித்தான் இருக்கும், இந்த குடும்பம் இப்படி பலன் இழந்து கொண்டு தான் இருக்கும் என்றெல்லாம் முகத்தை பார்த்து நேராக வார்த்தைகளை சொன்ன அதே ஜனங்கள் முன்பாக ஆண்டவர் சொல்லுகிறார், உன் தலையை நான் உயர்த்தப் போகிறேன், அவர்கள் இதை பார்த்து வெட்கப்பட்டு போவார்கள் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார் என்று அழகான ஒரு வார்த்தை தந்தீங்கப்பா. நாங்கள் செய்யக்கூடிய காரியத்தில் தேவனுடைய கரம் வைக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. என் குடும்பத்தினர் செய்யக்கூடிய காரியத்தில் உம்முடைய கரம் வைக்கப்படட்டும். பிள்ளைகள் செய்யக்கூடிய காரியத்தில் உம்முடைய கரங்கள் வைக்கப்படட்டும். படிப்பு விஷயத்தில் உம்முடைய கரங்கள் வைக்கப்படட்டும். வேலை விஷயத்தில் உம்முடைய கரங்கள் வைக்கப்படட்டும். தொழிலின் மேலே உம்முடைய கரங்கள் வைக்கப்படட்டும். தேவன் கூடவே இருங்கப்பா. எங்களை விட்டு விடாதபடிக்கு, நாங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு, நாங்கள் பலன் குன்றி போகாதபடிக்கு கர்த்தருடைய கரம் எங்களை ஆளுகை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் வழி நடத்தின தகப்பன், இனியும் நீர் எங்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.